துளசிங்கம் டிவியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய துளசிங்கம் டிவியின் மூலமாக தெரிவிக்கின்ற செய்தி, தமிழகத்தில் அரசு பணியிடங்களாக இருந்த துப்புரவு பணியாளர்கள், ஸ்கேவெஞ்சர்ஸ், ஆயாமார்கள், சானிட்டரி ஒர்க்கர் போன்ற பல்வேறு பணியிடங்கள், தினக்கூலி பணியாளர்கள், தொகுப்பூதிய பணியாளர்கள், பண்ணை பணியாளர்கள், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள், டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர்கள் போன்ற பல்வேறு துறைகளில் பணியாற்றக்கூடிய அந்த பணியிடங்களெல்லாம் இன்றைக்கு தினக்கூலியாகவும் தொகுப்பூதியமாகவும் மதிப்பூதியமாகவும் பல்வேறு துறைகளில் பல்வேறு திட்டங்களின் மூலமாகவும் மாவட்ட ஆட்சியர் வழங்குகின்ற அந்த ஃபண்டின் மூலமாகவும் சம்பளம் வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக தமிழக அரசில் இந்த பணியிடங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தனியார் மயம் ஒப்படைத்து வருகிறார்கள். ஒரு தனியார் மட்டுமே வாழக்கூடிய சூழலுக்கு இன்றைக்கு அரசு மக்களை தள்ளி இருக்கிறது. ஒரு தனியார் வளர்ச்சி அடைந்தால் நாடு வளர்ச்சியாகுமா? மக்கள் உங்களுக்கு வாக்களித்து ஆட்சி பீடத்திலே அமர்ந்த வைத்திருக்கிறார்கள். ஆட்சி பீடத்திற்கு வருவதற்கு முன்பாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வேலைவாய்ப்பினை தருவோம், தமிழக அரசிலே இருக்கின்ற காலி பணியிடங்களெல்லாம் நிரப்புவோம் என்று வாக்குறுதியை கொடுக்கிறீர்கள். ஆனால் வந்த பின்பு பல்வேறு போராட்டங்கள், உண்ணாவிரதங்கள், அரசுக்கு நேரடியாக கோரிக்கைகள், மாண்புமிகு தமிழக முதல்வர்களை நேரில் சந்தித்து கொடுத்த கோரிக்கைகள் என பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்தும் கூட தமிழக அரசு கோரிக்கைகளுக்கு தீர்வு காண முன்வரவில்லை. இந்த நிலையில்தான் ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, பெரு மாநகராட்சிகளில் பணியாற்றக்கூடிய துப்புரவு பணியாளர்கள், அலுவலக உதவியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் போன்ற அடிப்படை பணியிடங்களெல்லாம் ஆங்காங்கே இருக்கின்ற அதிகாரிகள் மூலமாக நியமனம் செய்யப்பட்டு அதுவும் இன்றைக்கு தனியார் மயம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இதிலே அரசு ஊழியர்களாக அறிவிக்கப்பட்ட இந்த பணியாளர்களெல்லாம் இன்றைக்கு தனியார் மய ஊழியர்களாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழகத்திலே 12,527 ஊராட்சிகளில் பணியாற்றக்கூடிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள், அனைத்து மருத்துவமனைகளில் பணியாற்றக்கூடிய டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர்கள், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள், காவல்துறை, கல்வித்துறை, பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, வனத்துறை, பிசிஎம்பிசி துறை, ஆதி திராவிடத்துறை, வேளாண்மைத்துறை போன்ற தலைமைச் செயலகம் முதல் அனைத்து துறைகளிலும் நியமனம் செய்யப்பட்ட துப்புரவு பணியாளர்கள் வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாகவும் பத்திரிகையின் வாயிலாகவும் இன்றைக்கு எடுத்து தற்காலிக பணியிடமாக பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் குறைந்தபட்சம் 5 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வருகிறார்கள். இவர்களை நிரந்தரப்படுத்துவது பற்றி அரசு எவ்வித முயற்சியும் எடுக்கவில்லை. மாறாக தமிழக அரசு பணியிடங்களை, அதாவது சாங்ஷன் போஸ்ட், நிர்ணயிக்கப்பட்ட பணியிடங்கள், இந்த பணியிடங்களை எல்லாம் தனியார் மயத்திலே ஒப்படைப்பதை தான் இன்றைக்கு முதலாவது பணியாக எடுத்து வருகிறது. எனவே தமிழகத்திலே இந்த பணிக்கு யார் வருகிறார்கள்? தமிழகத்திலே வறுமை கோட்டின் கீழ் வாழுகின்ற, தன் படிப்பை பாதியிலே விட்டுவிட்டு அவர்களுக்கென்று இருக்கின்ற ஒரே வாய்ப்பு அந்தந்த மாவட்டத்தில் இருக்கின்ற வேலைவாய்ப்பு அலுவலகம்தான். அந்த அலுவலகங்களில் பதிவு செய்து சுமார் 10 ஆண்டுகளுக்கு மேலாக காத்திருக்கின்ற இளைஞர்கள், இளைஞிகள் வேலை கிடைக்குமா கிடைக்காதா என்ற நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அப்படி தள்ளப்பட்டிருக்கின்ற இளைஞர்களும் இளைஞிகளும் ஏதோ ஒரு நேர்காணல் வந்தாலும் கூட அது அரசு பணி என்று நேர்காணலுக்கு வந்து தற்காலிக பணியிடத்தில் இன்றைக்கு பணியாற்றி கண்ணீர் வடிக்கிறார்கள். இவருடைய கண்ணீர்களை எல்லாம் துடைக்க வேண்டிய பொறுப்பு தமிழக அரசுக்கு இருக்கிறது. குறிப்பாக தமிழக அரசு தனியார் மயமாக இருந்த போக்குவரத்தை, மணல் குவாரியை, மதுவை, எல்லாவற்றையும் தனியார் மயத்திடமிருந்து அரசுக்கு வருவாய் ஈட்ட வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு அரசுடைமையாக்கி இன்றைக்கு நிறைவேற்றியிருக்கிறது. ஆனால் காலம் காலமாக தமிழக அரசால் நிர்ணயிக்கப்பட்ட சாங்ஷன் போஸ்டாக இருக்கின்ற அரசு பணியாளர் இடத்தை இன்றைக்கு தனியார் மயம் ஒப்படைத்து வருவது அபாயகரத்தை உருவாக்கும். இன்றைக்கு தமிழகத்திலே எங்கு பார்த்தாலும் செயின் பறிப்பு, கொலை, கொள்ளை போன்ற அசம்பாவிதங்கள் நடைபெற்று வருகின்றன. படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கவில்லை. அதனால் இளைஞர்கள் தவறான பாதையை தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழலும் ஏற்படுகிறது. எனவே இதனையெல்லாம் தமிழக அரசு ஆய்வு செய்து விரைவாக இந்த சங்கம் வைத்திருக்கின்ற கோரிக்கைகள், அலுவலக உதவியாளர் பணியிடத்தை உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின் மூலமாக நிறைவேற்றப்பட வேண்டும். பதிவுத்துறையிலே காலியாக இருக்கின்ற இரவு காவலர் பணியிடங்களை நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையே நியமனம் செய்யப்பட வேண்டும். அடிப்படை பணியிடங்களாக இருக்கின்ற மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள், டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர்கள், வனத்துறையிலே பணியாற்றக்கூடிய வனக்காவலர்கள் போன்ற பல்வேறு அடிப்படை பணியிடங்களை எல்லாம் நிரந்தரப்படுத்தி அவருடைய வாழ்வில் ஒளியேற்ற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் இன்றைக்கு லட்சக்கணக்கான அவதிப்படுகின்ற இந்த பணியாளர்கள் அரசு நமக்கு வாக்குறுதி கொடுத்தும் நிறைவேற்றவில்லையே என்ற ஆதங்க மனநிலைதான் இன்றைக்கு மேலோங்கி இருக்கிறது. எனவே விரைவாக இவருடைய பணியிடங்களை நிரந்தரப்படுத்தியும் தனியார் மயம் ஒப்படைப்பதை அறவே ஒழித்திட வேண்டும் எனவும் வேண்டுகோள் வைக்கிறோம். இல்லையெனில் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலில் இந்த நிலையில் இருக்கின்ற பணியாளர்களும் அவர்தம் குடும்பத்தார்களும் அரசுக்கு எதிராக வாக்களிப்பார்கள் என்ற எச்சரிக்கையும் தமிழக அரசுக்கும் மாண்பு தமிழக முதல்வர்களுக்கும் இச்செய்தியின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.